பாருங்கப்பா, சக்கரவள்ளி கட்லெட்டு செஞ்சாச்சு. இந்த இந்த இது இந்த மாடலையும் செஞ்சுங்க. இது ஒரு மாடல்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்க. இன்னைக்கு நம்ம சாயந்தரம் ஸ்நாக்ஸ்க்கு என்னன்னாக்கா சர்க்கரை கிழங்கு கட்லெட்டு. அதே போல் கட் பண்ணி வேக வச்சுப்போம். அப்புறம் அதுக்குள்ள பொருள் உங்களுக்கு ரெடி பண்ணிட்டு காமிக்கிறேன். கிழங்கு இப்படி வாங்கிங்க, நல்லா இருக்கும், மணல் மாதிரி இருக்கும். இப்போ கட் பண்ணியாச்சு. இப்போ வேக வச்சிடும். இப்படி வச்சு வேக வச்சிடும். இது வேகட்டும். அதுக்குள்ள இதுக்குள்ள தேவையான கட்லெட்டு தேவையானதெல்லாம் கட் பண்ணிக்கோ. கிழங்கு நல்லா வெந்துச்சுப்பா. வெந்துட்டு இந்த பாருங்க, நல்லா வெந்துட்டு பார்த்தீங்களா, தோல் தன்னால் வந்துடும். இதை பூரா நல்லா உரிச்சுக்கிட்டு உங்களுக்கு மசிக்கிறது காமிக்கிறேன். தோலை உரிச்சுக்கலாம்பா. இதாங்க நல்லா வெந்துட்டாக்கா நல்லா சீக்கிரம் தோல் வந்துடும். அப்புறம் ஆடோட மசிச்சுக்க. இல்லைங்கப்பா, நல்லா மசிச்சு மாவு மாதிரி இருப்பாங்க. இந்த மாதிரி மசிச்சுங்க. அதுக்கு தேவையான பொருளை பார்த்துக்கலாம். வெங்காயம் பொடியாக நறுக்குனது, கொஞ்சம் பச்சை மிளகா, கொஞ்சம் பூண்டு, கருவேப்பிலை, இது வந்து கரம் மசாலா, கொத்தமல்லி, இப்போ காஞ்ச மிளகா போட்டு கொஞ்சம் நுணுக்கி வச்சுங்க தேவையானது. அதுக்கு தேவையானது உப்பு போட்டுங்க. இதெல்லாம் போட்டு வந்து இது வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு, சோள மாவு. உங்களுக்கு எவ்வளோ கிழங்கு அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுங்க. இதுக்கு நாலு ஸ்பூன் போடணும், நீங்கள் போட்டுங்க. அதுக்கு தகுந்த மாதிரி பஞ்சிட்டு காமிக்கிறேன். உப்பு தூள் போட்டுக்கலாம், மிளகாய் போட்டுக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னாக்கா இந்த கரம் மசாலா போட்டுக்கலாம், வெங்காயம் போட்டுக்கலாம், பச்சை மிளகா போட்டுக்கலாம், பூண்டு போட்டுக்கலாம், கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டுக்கலாம், கொத்தமல்லி போட்டுக்கலாம். இதெல்லாம் போட்டு பஞ்சிட்டு காட்டுறோம். இது வந்து பிரெட்டு தூள் வச்சுருக்கோம். இதை நல்லா ரவுண்ட் பண்ணிக்கிட்டு இது வந்து இது பண்ணி அப்ளை பண்ணிட்டு அதை எண்ணெயை போட்டுக்கலாம். இதில் கொஞ்சம் இதை போட்டுக்கலாம். நீங்கள் நல்லா பொறு பொறுப்பாக இருக்கும். அவ்வளோதான், சூப்பராக இருக்கும். எண்ணெய் தண்ணி ரொம்ப ஊற்றிடாதீங்க, இதே போதுமான அளவு. இந்த மாதிரி செஞ்சு எண்ணெயில் போட்டு எடுக்கிறது. சரிக்கா இந்த வச்சுங்க, ரவுண்ட் பண்ணி இந்த மாதிரி வச்சுங்க. பண்ணிட்டு இது எப்படி பண்ணிட்டு லேசாக பட்டிட்டு எண்ணெயை போட்டு சரி சும்மா சொல்லு, பார்த்து பார்த்து சாப்பிடு, எடுத்து சாப்பிடு. இந்தா ஊது ஊது ஊது. ஆ,
நல்லாக்கா சொல்லு.
இங்கே பாருங்க, நல்லா வெந்திருக்கு, சூப்பராக வெந்திருக்கு, நல்லா செம டேஸ்ட்டாக இருக்கும். இதை ட்ரை பண்ணுங்க. சர்க்கரை கிழங்கு உடம்புக்கு அவ்வளோ நல்லது, உங்களுக்கு தெரியும். இதில் நிறைய ஐட்டம் உங்களுக்கு நான் செஞ்சு காமிக்கிறேன்.